நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தின் மூலமாக திமுக ஆட்சிக்கு வந்த ஆப்பு எக்கச்சக்கமாக சிக்கிவிட்டார்கள். இந்த விஷயத்தை மூன்று பார்ட்டா பார்க்க போறோங்க. முதல் பார்ட் என்னன்னா, திருபுவனம் மடப்புரத்தில் அஜித்குமார் அவர்கள் காவல்துறையினரால் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஸோ அவருடைய மரணம் தொடர்பாக ஏகப்பட்ட சந்தேகம் இருந்திருக்கிறது. அந்த சந்தேகங்கள் என்ன என்பதை பற்றியும் அது தொடர்பாக நீதியரசர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து தொடர்பாகவும் முதல்ல பார்க்க போறோம். ரெண்டாவது, இந்த திருபுவனம் அஜித்குமார் மரணத்துல திமுக தப்பிக்குமா தப்பிக்காதா, எந்த இடத்துலலாம் கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். மூன்றாவது, நடிகர் சூர்யா எங்கே அப்படின்னு இணையதளத்துல நிறைய பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. நடிகர் சூர்யா இப்போது எங்க இருக்கின்றாரு அப்படின்ற விஷயத்தையும் நாம இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல திருபுவனம் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயில்ல செக்யூரிட்டியா இருந்தவர் அஜித் குமார். வெள்ளிக்கிழமை கூட்டமா இருந்ததுனால கார்ல வந்த நிகிதா அவர்கள் தன்னுடைய தாயார கோயிலுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போகணும் என்ற ஒரு எண்ணத்தினால தயங்கி நிற்கிறாங்க. அந்த தருணத்துல கோவில் காவலாளியா இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் உடல் ஊனமுற்றோராக இருக்கக்கூடிய நிகிதாவுடைய தாயார் சிவகாமி அவர்களுக்கு வீல் சேர் எடுத்து வந்து கொடுக்கிறார். வீல் சேர் எடுத்து வந்து கொடுத்த உடனே அந்த நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நல்லவனா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிவிட்டு, ஏப்பா இந்த காரை கொஞ்சம் பார்க்கிங் பண்ணிடு, கூட்டம் அதிகமா இருக்குது, அம்மாவை வீல் சேர்ல உட்கார வச்சு நான் கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு நிகிதா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உடனே அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும், அம்மா எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வேற யாராவது வச்சு பார்க்கிங் பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வேற ஒரு நபரை கூப்பிட்டு அஜித்குமார் அவர்கள் பார்க்கிங் பண்ணியிருக்கிறாரு. கோயிலுக்கு போயிட்டு 4 மணி நேரம் பொறுத்து வந்திருக்கிறாங்க. வந்தவங்க வீட்டுக்கு நேரா போயிட்டாங்க. வீட்டுல போயிட்டு இரவு 8 மணிக்கு அவங்க கார்ல இருந்த நகை எங்கே அப்படின்னு தேடுறாங்க. அப்படி நகை எங்கே என்று தேடுகின்ற போதுதான் காணாம போனது தெரிகிறது. உடனடியாக திருபுவனம் வருகின்றார்கள். அங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றார்கள். புகார் என்றால் எழுத்துப்பூர்வமானது கிடையாது, அவங்க வாய் வழி மூலமாகவே புகார் அளிக்கின்றார்கள். அப்படி புகார் அளிக்கின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும், என்னம்மா திருபுவனத்துல செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் தான் திருடிட்டாரு அப்படின்னு அறுதிட்டு சொல்றியம்மா, எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த நிகிதா அவர்களையும் அவங்க தாயார் சிவகாமி அவர்களையும் காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா விசாரித்திருக்கணும். ஆனா இந்த நிகிதா அவர்களுடைய சொந்தக்காரங்க செக்ரட்டரியேட்ல வந்து பாத்தீங்கன்னா தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கறாங்களாம். அவங்க தந்த அழுத்தத்தின் காரணமாக, ஐயோ 10 சவரன் நகை இல்லையா, விரைவாக ஓடி சென்று யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரை பார்க்கிங் பண்றதுக்கு உதவி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கூட்டுனு வா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமார் கார் பார்க்கிங் பண்ண அந்த நபர், பிறகு அஜித்குமார் தம்பி, இவங்க 3 பேரையும் கூட்டின்னு வந்து விசாரிக்கின்றார்கள்.
அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக கம்ப்ளைண்ட் கொடுக்காத பொழுது வாய் வழியாக கொடுத்த புகாருக்கு அவங்கள கூட்டின்னு வந்து அடிக்கிறாங்க. அதுல என்ன தெரியுமா, அடிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா சிறப்பு காவல் படையினர். வாய் வழியாக கொடுத்த புகாருக்கு சிறப்பு காவல் படையினர் 6 பேர் எதற்காக சேர்ந்து அடிக்கிறாங்க? அப்போ செக்ரட்டேரியட்ல வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்கிறாங்க. அவங்க சொன்னா காவல்துறையானது ஆடும் தலைகீழும். ஆனா உண்மை நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கார்ல தான் நகை வச்சிருப்பாங்களா என்பதே ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா சிவகாமி அவர்களால் நடக்க முடியாது இல்லையா, அவங்கள ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த மருத்துவமனையில சிவகாமி அவர்களை வந்து ஸ்கேன் செய்திருக்கின்றார்கள். அந்த தருணத்துல நகையை கழட்டியிருக்காங்க. அப்படி கழட்டப்பட்ட நகையானது ஸ்கேன் சென்டர்ல வச்சாங்களா, பையில வச்சாங்களா, இல்ல கார்ல வச்சாங்களா அப்படின்றது அஜித் குமார் மீது புகார் தெரிவித்த நிகிதா அவர்களுக்கே கடைசியில தெரியல. அதான் அங்க பிரச்சனை. இந்த விஷயத்த நிகிதா அவர்கள் எப்ப சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அஜித் குமார அடிச்சு சாகடிச்சிட்ட பிறகு நிகிதா அவர்கள் வந்து ஐயோ ஒருவேளை ஸ்கேன் சென்டர்ல வச்சுட்டணும், ஒருவேளை என் பையிலே வச்சுட்டணும் அப்படின்னு வந்து சந்தேக பார்வையை எழுப்புகின்றார்கள். அஜித்குமார் அவர்களை அடிச்சிட்டாங்க, கொன்னுட்டாங்க. ஆனால் முறையாக புகார் அளிக்கவில்லை இந்த நிகிதா அவர்கள். அதனால புகார் அளிக்காத பொழுது ஏன் அடிச்சீங்க, ஏன் கொன்னீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குமா இல்லையா? அதற்காக நிகிதா அவர்களுடைய வழக்கறிஞரை அழைச்சி வேக வேகமாக நிகிதா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் வாங்குறாங்க. இதனால தான் திமுக அரசாங்கமானது இந்த திருபுவனம் இளைஞர் படுகொலையில வலுவா சிக்கிடுச்சு. அதனால தான் இந்த ஆட்சிக்கு ஆப்பே வரப்போகுது. முதல்ல நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை தானா எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று மனுதாக்கல் பண்ணவங்க கேட்டாங்க. ஆனா சென்னை மதுரை உயர் நீதிமன்ற கிளையானது நாங்க தானா எடுத்து இந்த வழக்கை விசாரிக்க போறதில்ல, முறையாக நீங்க மனுதாக்கல் பண்ணீங்கன்னா இந்த வழக்கு எடுத்து நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக செவ்வாய்க்கிழமை காலையில வந்து நீங்க மனுதாக்கல் பண்ணுங்க, அன்னைக்கே விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விசாரணைக்கு வருகிறது. ஆனா நேத்தே வந்து நீதிமன்றமானது அஜித்குமார் மரணத்துல திமுக அரசாங்கத்துக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அஜித்குமார் அவர்களை வந்து நீங்க சந்தேகத்தின் பேர்ல தானே கைது பண்ணீங்க, இல்ல அழைச்சிட்டு போனீங்க, அவரை எதற்காக அடிச்சீங்க, அவர் என்ன தீவிரவாதியா? சந்தேக விசாரணைக்கு சாதாரண வழக்குக்கு அழைச்சிக்கிட்டு போகின்ற போது உங்களுக்கு அடிக்கிறதுக்கான அதிகாரம் யார் தந்தது? எஃப்ஐஆர் போடாம எப்படி நீங்க அடிச்சீங்க? எஃப்ஐஆர் போட்ட உடனே நீங்க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டுமே காவல்துறையினர், ஏன் நீங்க ஆஜர்படுத்தல? இரண்டாவது, கையில் ஏதாவது ஆயுதம் வச்சிருந்தாரா? அஜித்குமாரும் அவருடைய தம்பியும் காரை பார்க்கிங் பண்ணாத நபரும் கையில் ஏதாவது ஆயுதம் வச்சிருந்தாங்களா? ஏன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி தான் தப்பிப்பதற்காக சொல்லுவாங்க, ஏங்க எங்களை தாக்க பார்த்தாங்க, கையில ஆயுதம் வச்சிருந்தாங்க, அதனால தான் நாங்க பதில் தாக்குதல் செஞ்சோம், எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக அப்படின்னு காவல்துறையினர் சொல்லுவாங்க. அதனால தான் நீதியரசர் கேட்கிறாரு, கையில ஆயுதம் வச்சிருந்தாங்களா அவங்க?
அந்த ஆயுதத்தை பறிப்பதற்காக தான் நீங்க அடிச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. யாராலையுமே பதில் சொல்லவே முடியல. மூன்றாவதாக, இவ்வளவு தூரம் அடிச்சீங்களே, நீங்க நகையை மீட்டுட்டீங்களா? யார் திருடனான்னு சொன்னீங்களோ அந்த ஆள் செத்துட்டான். இப்ப நகையை எந்த இடத்துல இருந்து மீட்க போறீங்க? இதுக்கு திமுக அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? அது மட்டும் இல்ல, செத்துட்ட பிறகு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்தில் மட்டும் வச்சு அடிக்கல, கோயிலினுடைய கோபூஜை செய்யக்கூடிய அந்த கோசாலைக்கு அழைச்சிட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. அங்க ஏன் அழைச்சிட்டு போய் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அட காவல் நிலையத்துல அடிச்சு கொன்னுடுவாங்க பொழுது, நம்ம நகையை நாம எடுத்துட்டோம், அது எங்க வச்சிருக்கோம் தெரியுமா? அந்த கோசாலையில வச்சிருக்க, வாங்க சார் அப்படின்னு சொன்னா கூட நிறைய பேர் இருப்பாங்க, ஒருத்தர்னா ஒருத்தர் காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோசாலையில தான் சார் வச்சுக்கிறேன் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கோசாலைக்கு அழைச்சிக்கிட்டு போய் விசாரித்திருக்கின்றார்கள். அங்க அடிச்சிருக்கிறாங்க. அடிச்ச உடனே நான் வறண்டு இருக்கிறது. பிறகு தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா மிளகாத்தூளை கரைத்து கொடுத்து அவனை குடிக்க வச்சு அதற்கு பிறகு கொன்னு இருக்காங்க. அப்போ இவங்க சிறப்பு காவல் படையினரை பொறுத்த வரைக்கும் சைக்கோவா இல்ல காவலர்களா இல்ல தேச துரோகியா இந்த அஜித்குமார்? நான் கேட்கலைங்க, நீதியரசர் கேட்டிருக்காருங்க. ஏன்னா குடிப்பதற்கு தண்ணி கேட்கின்ற போது எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் தண்ணி தான் கொடுக்கணும். அதுல மிளகாய் தூள் கலந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எங்கெங்கடா சுத்துவீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 3 இடத்துல ஆள் அரவமில்லாத இடங்கள்ல அழைத்து சென்று இந்த அஜித்குமாரையும் அப்புறம் கார் பார்க்கிங் செஞ்சவரையும் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஏன் ஆள் இல்லாம இடத்துல போய் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அப்பதானே சத்தம் போட்டா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, அடிச்சா உண்மையை சொல்லிடுவான் அப்படின்ற லாஜிக்கு எப்படி காவல்துறைக்கு கிடைச்சதுன்னே தெரியல. அதனால செம்மையா அடிச்சிருக்காங்க. இல்ல முக்கியமா என்ன விஷயம் தெரியுமா? அடிச்ச அடியில மூளை கலங்கி போயிருக்கு. 18 இடங்கள்ல வெளிப்புறமாகவும் 15 இடங்கள்ல உள்புறமாகவும் காயம் இருக்கு. அடிச்ச அடியில அந்த கோசாலையிலே வந்து யூரினும் டாய்லெட்டும் இந்த அஜித்குமார் போயிட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல் வந்து செஞ்சிருக்காங்க காவல்துறை பாருங்க. அது மட்டும் கிடையாது, உள்காயம் 15 இடத்துல எந்த அளவுக்கு தாக்கி இருப்பாங்க பாருங்க. சிறுநீர்ல ரத்தம் கலந்து வந்திருக்கு அப்படின்னா சிறுநீரகமே வந்து பாத்தீங்கன்னா சிதைந்து போயிருக்கும். எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க பாருங்க. இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி அந்த நகையை மீட்க முடியுமா? 2 அடி 3 அடி அடிக்கும் பொழுது காவல்துறையினுடைய ட்ரீட்மெண்ட் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த அஜித்குமார் மீது எந்த விதமான புகார்களும் இதற்கு முன்பாக இல்லை.
இவன் திருடனும் இல்ல, பொய் சொல்றனும் இல்ல, கோயில போய் செக்யூரிட்டியா இருந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக பொழைப்பு ஓட்டுறதுக்காக போனவன் அப்பா இல்லாத பையனை அநியாயமா அடிச்சிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மனு தாக்கல் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில மனித உரிமை ஆணையம் எங்க போச்சு அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், திமுகவுடைய ஊடக பிரிவில் உட்கார்ந்து பேசக்கூடியவர் தான் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருந்தார். அவர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜித்குமார் அடித்து துன்புறுத்தினதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசாரிக்க போறார். அதனால நீதிமன்றத்திலே வந்து தமிழ்நாடு மனித உரிமை ஆணையமானது இந்த வழக்குல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, மனித உரிமை மீறல் இருக்கிறது, அதனால தமிழ்நாடு மனித உரிமை ஆணையமானது இதை வந்து விசாரிக்கணும் முறையாக அப்படின்னு இன்னொரு மனு தாக்கலும் வந்து பாத்தீங்கன்னா செய்ய போறாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. நீதிமன்றத்தின் மூலமாக ஆப்பு வந்து சேர்ந்து விட்டது தமிழக அரசாங்கத்துக்கு. தமிழக அரசாங்கத்துக்கு இன்னும் பல கேள்விகளை நீதிமன்றம் வந்து அடுக்கடுக்காக கேட்டிருக்கு. தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் அப்படி அழைச்சிக்கிட்டு போகின்ற பொழுது 4 மணி நேரம் கழித்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஏன் அப்படி போனாங்க? தனியார் மருத்துவமனையில ஏன் மருத்துவம் பார்க்கல? இல்ல விசாரணைக்கு வந்தவரை மருத்துவமனை வரைக்கும் அழைச்சிக்கிட்டு போகின்ற அளவுக்கு காவல்துறையினர் அடிக்கின்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அதுல முக்கியமா திமுக ஆட்சி வந்த பிறகு காவல் நிலையங்கள்ல 300 பேருக்கு மேலானவர்களுக்கு கையில கட்டு, காலில் கட்டு, பாத்ரூம் வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு 300 பேர் வந்து பாதிப்படைஞ்சிருக்கின்றார்களாம். இதெல்லாம் நீதியரசர் சொன்னது. 25 பேர் கஸ்டடி மரணம். அப்படின்னா இங்க ஆட்சி நடக்கிறதா, என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது. ஆனா முதல்வர் ஒரு வாய் திறக்கவே இல்லைங்க. குற்றவாளி யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், நிவாரணங்கள் வழங்கியிருக்கலாம். ஆனா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? திமுகவினர் வந்து இறந்த அஜித்குமாரனுடைய தம்பிய கார்ல அழைச்சிக்கிட்டு போய் சமாதானம் பேசியிருக்காங்க. வேலை வாங்கி கொடுத்துட்றோம், பணம் கொடுத்துட்றோம், உங்களுடைய அண்ணனுடைய மரணத்தை பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு இந்த நொடிப்பொழுது வரைக்கும் சமாதானம் பேசிக் கொண்டிருக்கின்றார்களாம். நீதிமன்றத்துக்கு இது தெரிஞ்சா திமுக பெரிய ஆப்பாவே போயிடும். நீங்க இந்த கொலை விஷயமாக நீதிமன்றத்துக்கு வந்துட்டீங்க, ஆனா வெளியில கட்ட பஞ்சாயத்து எதுக்காக பண்றீங்க? இந்த கொலையை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் திமுகவினருக்கு என்ன வந்தது? அது மட்டும் இல்ல, உயிரிழந்தவருடைய தம்பிய மிரட்டியிருக்காங்க. உன்னுடைய அண்ணனுடைய பாடியை நீ பெற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு பிறகுதான் வந்து மேஜிஸ்ட்ரேட் ஆய்வு செய்த பிறகு உடற்கூறாய்வை செய்து விட்டு பிறகு அந்த உடலை ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஒரு உடலை வாங்குவதற்கே வந்து திமுக கார மிரட்டினாதான் முடியுது. மொத்தத்துல இந்த கொலை வழக்குல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு காவல் படையினர் இருக்காங்க இல்லையா, அந்த 6 பேரையும் சஸ்பெண்ட் மட்டும்தான் பண்ணாங்க. ஆனா ஏன் கைது பண்ணல? கொலை வழக்காக ஏன் பதிவு பண்ணல?
ரெண்டாவது, அவங்க அடிக்கின்ற பொழுதே அவர் இறந்து விட்டார் என்று மருத்துவமனைகள் வந்து பாத்தீங்கன்னா சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு செல்கின்ற போது அஜித்குமார் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால், பணி நேரத்தில் அஜாக்கிரதையா இருந்தார்கள், முறையற்ற முறையில தாக்குனாங்க என்று சொல்லி கூட அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் இவங்க அடித்ததனால உயிரிழந்து விட்டார்கள். அப்படின்னா இவங்க அடித்தே கொன்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டுமே, இவங்களை கைது பண்ணிருக்கணுமே, ஏன் கைது பண்ணல அப்படின்னு நீதிமன்றமானது கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்குது. அதனால திமுக ஆட்சிக்கு நீதிமன்றத்தின் மூலமாக ஆப்பு வந்திருக்கிறது. அஜித்குமார் மரணம் தொடர்பாக ஊடகமானது பேசுது. அதுக்கு காரணம் இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றார்கள். அது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக இந்த அஜித்குமார் மரணத்தை பற்றி பேசுறாங்க. 2 நாள் பேசுவாங்க, அதற்கு பிறகு கடந்து போயிடுவார்கள். நீதிமன்றமானது விசாரிக்கும். அதற்கு பிறகு எல்லாருமே வந்து நீதிமன்றத்தை நோக்கி காத்திருப்பார்கள், வழக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. திமுக அரசாங்கத்தின் மீது எந்த பழியும் இருக்காது. அதனால இதை பத்தி பேசுங்க, மின் கட்டணத்தை உயர்வை பற்றி பேசாதீங்க அப்படின்னால இதை திசை திருப்புறாங்க. இதற்கு இடையில திமுக பொறுத்த வரைக்கும் எல்லா வழக்கிலிருந்தும் வெளியே வந்திருக்கிறது. அது டாஸ்மார்க் வழக்கா இருக்கலாம், இல்ல ஆகாஷ் பாஸ்கரனுடைய வழக்கா இருக்கலாம், செந்தில் பாலாஜி வழக்கா இருக்கலாம். இப்படி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எந்த வழக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட இருக்கக்கூடிய வலுவான வழக்கறிஞர் அணி மூலமாக வெளியே வந்துடுறாங்க. அதனால இந்த அஜித்குமார் வழக்கிலும் வந்து திமுகவுடைய வழக்கறிஞர் அணியானது களத்துல இறங்கி இந்த மரணத்துக்கு காவல்துறை காரணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது கட்டமைத்தாலும் கட்டமைக்கலாம். ஆனா ஊடகமானது இவன் எப்படி இறந்தான் என்ற விஷயத்தை கொஞ்சம் ஜேர்னலிச புத்தியோடு ஆராய்ந்து வெளியே விட்டுருக்காங்க. அதனால தான் நம்மளுக்கு இந்த தகவல் கிடைச்சிருக்குது. ரெண்டாவது, அந்த நடிகர் பேசினாரா, இந்த நடிகர் பேசினாரா, அவங்க எங்க போனாங்க, எடப்பாடி ஆட்சியில பேசினாங்களே, இந்த ஆட்சியில ஏன் பேசல அப்படின்லாம் கேக்குறாங்க. அவங்க கட்சிக்காரங்க ஆட்சியில வந்து தப்பு நடந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? நீங்க நடுநிலையா இருந்தா நீங்க இதை பேசுங்க, இல்லையா திமுக எதிராக இருந்தா நீங்க பேசுங்க. உங்க ஆட்சியில அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க ஆட்சியில நீங்க குறை சொல்லுங்க. அவங்க பேசல இவங்க பேசல அப்படின்னு கேட்பதை விட நீங்க பேசுங்க, இதை நீங்க பெருசு பண்ணுங்க. நீங்க அஜித்குமாருக்கு ஆதரவாக நீதிமன்றம் போங்க, நீங்க போராடுங்க, குற்றம் செய்தவங்களுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுங்க. அப்படி திமுக எதிராக நின்னு நீங்க வேலை பாருங்க. ஆனா திமுக காரனா இருக்கக்கூடிய நடிகர்களையும் மனித உரிமை ஆர்வலர்களையும் இயற்கை ஆர்வலர்களையும் அதோட பெண் இன உரிமையாளர்களையும் திராவிட கழகத்தினரும் கூட்டின்னு வந்து இதுக்கு ஏன்டா நீ கருத்து சொல்லல அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்க எல்லாம் அவங்க கட்சிக்காரங்க, அவங்க கட்சியை பற்றி அவங்க தரக்குறையா பேச முடியுமா, புகார் அளிக்க முடியுமா? அதனால அவங்க பேச மாட்டாங்க. அவங்க பேசலனால்தான் நம்ம பேச முடியும். அவங்க பேசுனாங்கன்னா இதை மறைச்சிடுவாங்க. அதனால அவங்க பேசலையா இவங்க பேசலையா அப்படின்னு சொல்லாதீங்க. நம்முடைய சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் செசல்ஸ் தீவுல போயிட்டு அழகா இயற்கை அழகா ரசித்துக் கொண்டு இருக்கின்றார். அவரை விடுங்க.
ஏன்னா திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் வாய் திறக்க மாட்டாரு. ஏன்னா அவங்க கொண்டு வந்த ஆட்சி, அது அவங்க ஆட்சி. திமுக ஆட்சியில் தப்பு நடந்தா நீயும் நானும் தான் பேசணும். ஏன்னா திமுக எதிராக எவன் இருக்கானோ அவன் தான் பேசுவான். அதனால அவங்க ஏன் பேசல இவங்க ஏன் பேசலன்னு கேட்காதீங்க. அஜித்குமார் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட கொடுமைகள் அரங்கேறிக்கிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. ஸோ எந்த வழக்கில் வேண்டுமானாலும் திமுக வெளியே வந்திருக்கலாம். ஆனால் இந்த வழக்கில் நீதிமன்றத்தின் மூலமாக பெரிய ஆப்பா வரப்போது, தப்பிக்கவே முடியாது. எக்கச்சக்கமாக சிக்கிட்டாங்க என்பதுதான் இது உண்மையான நிலைமை. எஃப்ஐஆர் போடாமையே வந்து அடிச்சது தான் மிகப்பெரிய கொடுமை. சந்தேகத்தின் பேரில் சாதாரண வழக்கில் சிறப்பு காவல் படை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி அவர்கள் நியமிச்சது மிகப்பெரிய கொடுமை. அதனால உயர் அதிகாரியிலிருந்து ஒட்டுமொத்த பேரும் சிக்க போறாங்க. திமுகவுக்கு ஆப்பு வரப்போகுது, பார்க்கலாம். சட்டத்தையே மதிக்க மாட்றாங்க. இந்த ஆட்சியில் வந்து பார்த்தா 25 பேர் விழுந்திருக்காங்க. 300 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் கை உடஞ்சிருக்கிறது. பல்வீர் சிங் என்கின்றவர் பல்லையே பிடுங்கினாரு. ஸோ அதெல்லாம் காலத்தால் மறைஞ்சு போச்சு. இதுவும் காலத்தால் மறைந்து போய்விடும், அவ்வளவுதானப்பா. பதாகை ஏந்தினாரு கடந்த காலத்தில் முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கின்ற இடத்துல இருக்கின்றார். நடவடிக்கை எடுக்க போகின்றாரா இல்லை நீதிமன்றத்தின் மூலமாக கண்டனத்தை வாங்கி கட்டிக்கொள்ளப் போகின்றாரா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.